எங்கள் கொள்கையோடு ஒத்து போகிற யார் வந்தாலும் நாங்கள் சேர்த்துப்போம்னு சொல்கிறாரு. அதிமுக அதிமுக தலைவர்களையும் அண்ணாமலை வந்து மிக கடுமையாக விமர்சனம் செய்ததுனால தான் அந்த முறிவு ஏற்பட்டது. அப்போ தென் மாவட்டங்களில் வந்து அந்த காலத்துலேருந்து இன்ன வரைக்கும் வந்து திமுக மிகவும் பலவீனமாக தான் இருக்க வழிய பாஜக மேலே மக்களுக்கு அந்த அதிருப்தி கோபத்தினால தான் அதை மாற்றான காங்கிரஸ் கூட கூட்டணி இருக்க திமுகவை ஆட்சியில் மக்கள் தமிழக மக்கள் வர வச்சாங்க வழிய.
vijay உள்ளிட்ட யாரையும் விமர்சிக்கக்கூடாது அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி கட்சி நிர்வாகிகளுக்கும் தொண்டர்களுக்கும் ஒரு கட்டளை போட்டிருக்கிறார். அதே போல் வந்து ஒத்த கருத்துடைய கட்சிகள் நம்மளை நோக்கி வருகிறதுக்கான அறிகுறிகளும் ஆயத்தங்களும் ஆரம்பமாகிவிட்டது, தொடங்கிவிட்டது. அது அரசியல் ரீதியாக உணர தொடங்கிவிட்ட நேரம் இது. அதனால் வந்து ஒரு வலிமையான கூட்டணி அமைவதற்கான ஒரு உத்வேகத்தை ஒரு தீவிரப்படுத்த வேண்டும். அதில் வந்து குறிப்பாக பாஜகக்கான பாஜக வருவதற்கான கதவுகள் திறந்திருக்கா அப்படின்னு கேட்ட பொழுது அதற்கு வந்து பார்த்திங்கன்னா தேர்தல் நேரத்தில் தான் முடிவு எடுக்கப்படும், என்ன அந்த நேரத்தில் வந்து உரிய இது குறித்து வந்து பதில் சொல்லப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதை எதை நோக்கி போகுது?
அவர் தெளிவாக குறிப்பிட்டிருக்கார், தேர்தல் கூட்டணி என்பது தேர்தல் சமயத்தில் தான் முடிவு செய்யப்பட முடியும் வழிய இப்போ செய்யப்பட வேண்டிய அவசியம் செய்தாலும் அது பிரயோஜனப்படாது அப்படின்றது அது தெளிவாக குறிப்பிட்டிருக்கார்.
ஆனால் vijay க்கு மட்டும் தனியாக சொல்லியிருக்காரு, கூட்டணிக்கான வாய்ப்பு இருக்குது, விமர்சிக்கக்கூடாது,
கூட்டணி வாய்ப்புனாலாம் சார், கூட்டணி கட்சி ஒத்த கருத்துக்கூடிய கூட்டணி யார் வந்தாலும் ஏற்றுக்கோன்னு சொல்லுவாங்க. அது எப்போ வேணாலும் சொல்லலாம், இப்போ தான் சொல்லணும், இந்த சமயம் தான் சொல்லணும். ஆனால் கூட்டணி என்பது தேர்தல் சமயத்தில் முடிவு செய்யப்பட போகிறத ஒழிய வேற இல்லை. வரவங்கள வானான்னு சொ வானான்னு சொல்கிறதுக்கு யாரும் எந்த தலைவர் வானான்னு சொல்ல மாட்டாங்க. எங்கள் கொள்கையோடு ஒத்து போகிற யார் வந்தாலும் நாங்கள் சேர்த்துப்போன்னு சொல்கிறாங்க. அது அந்த கேட்ட கேள்விக்கு பதில் சொன்னார். ரெண்டாவது பாஜக கட்சிக்கு அவர் கேட்கும் போது கூட அவர் என்ன சொன்னால், எல்லாமே தேர்தல் சமயத்தில் தான் முடிவு செய்யப்பட முடிய இப்போ எதுவும் முடிவு முடிவு செய்யப்பட வேண்டிய அவசியமே இல்லை. அதாவது அரசியலில் வந்து ஒரு ஒரு பழமொழி சொல்லுவாங்க, இன்றைய என் நண்பன் நாளை எதிரி, இன்றைய எதிரி நாளை என் நண்பன் அப்படின்ட்டு. அரசியலில் கிடையாது.
நிரந்தர நண்பர்கள் இல்லை, நிரந்தர எதிரிகள்.
அந்த மாதிரி எந்த சூழ்நிலை எப்படி வேணாலும் மாறலாம். இது அண்ணா அதாவது எடப்பாடியார் எடுக்கக்கூடிய தனிப்பட்ட விஷயம். ஆனால் அதற்காக அவர் வந்து தன்னுடைய கொள்கையே மாற்றிக்கிட்டார்னு அவர் சொல்ல வரல. எதுவுமே நீங்கள் வந்து ஏன்னா நீங்கள் அந்த பாஜக பாஜகன்ற கேள்விக்கு பல தடவை பதில் சொல்லிட்டார். திரும்ப திரும்ப சம்மதி இப்போ சொல்ல வேண்டிய பேச வேண்டிய அவசியம் இல்லை, தேர்தல் சமயத்தில் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கார். ரெண்டாவது எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அப்போது வந்து அதிமுக அதிமுக தலைவர்களையும் அண்ணாமலை வந்து மிக கடுமையாக விமர்சனம் செய்ததுனால தான் அந்த முறிவு ஏற்பட்டது. இப்பொழுது அப்படி ஒரு சூழல் இல்லை. இருந்தாலும் இதை பற்றி கருத்து சொல்கிறதுக்கு எனக்கு எந்த அதிகாரமும் கிடையாது, அந்த இதுவும் கிடையாது. இது அதிமுக விஷயம், அது அவங்க முடிவு எடுக்கப்பட வேண்டிய விஷயம். எடப்பாடி அது உரிய நேரத்தில் அது முடிவு எடுப்பார். மறைந்த தலைவர் கருணாநிதி அவர்கள் ஒரு முறை சொல்லியிருக்கார், நெல்லை எனது எல்லை, குமரி எனது துணை. அப்போது குமரியெல்லாம் தென் மாவட்டங்களில் தான் வருது. அப்போ தென் மாவட்டங்களில் வந்து அந்த காலத்துலேருந்து இன்ன வரைக்கும் வந்து திமுக மிகவும் பலவீனமாக தான் இருக்க வழிய அங்கே வெற்றி பெறத்துக்கு வாய்ப்பே கிடையாது. இப்போ கூட வந்து இந்த விருதுநகரில் கடந்த பாராளுமன்ற தேர்தலில் கூட
நாற்பது தொகுதி வந்து திமுக கூட்டணி தான் சென்றிருக்கு.
அதை தான் நீங்கள் எடுத்துக்கணும்,
நாற்பது தொகுதி முழுவதும் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு முழுவதும் வெற்றி பெற்றது யாருன்னா திமுக கூட்டணி தான்.
வெற்றி பெற்றாங்க. அந்த வெற்றி வந்து எப்படி பட்டாங்கன்னு இப்போ உதாரணத்துக்கு விருதுநகர் எடுத்துங்க. விருதுநகரில் வந்து பாராளுமன்ற தொகுதியில் நாலு பெட்டி ஓட்டு பாயிட்டு எண்ணவே இல்லை. அதை எண்ணாமலே தேர்தல் முடிவை அறிவித்து திமுக வெற்றி பெற்று அறிவித்தாங்க. அந்த கலெக்டர் வந்து ப்ரெஸ் மீட்டில் என்ன சொன்னார், எனக்கு நெருக்கடி ஜாஸ்தியாக தான் தான் போன சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டேன் அப்படின்னு சொன்னார். அதை எதிர்த்து வந்து நீதி நீதிமன்றத்தை வழக்கு போயிட்டுருக்கு, புரியுங்களா? அங்கே வந்து எவ்வளோ ஓட்டு வித்தியாசம் தாங்க நம்ம விருதுநகர் மா மாவட்ட செயலர் அண்ணன் கேடி ராஜபாரதி அவருடைய முயற்சினால் வெற்றி பெற்றாங்க இவங்க. ஆனால் இவங்க ஏழாயிரம் ஓட்டு வித்தியாசத்தை நாங்கள் ஜெயிச்சுக்கிட்டு வந்து இவங்களாம் அறிவிச்சிக்கப்பட்ட ஒரு வெற்றி தானே வழிய அது மக்கள் கொடுத்த வெற்றியே கிடையாது. மக்கள் வந்து அதிமுக தான் கொடுத்தது. அந்த அதை மறைச்சி என்ன வேண்டிய நாலு பெட்டியும் எண்ணாமல் குறைஞ்ச வாக்கு வித்தியாசம் வெற்றி பெற்றதை இவங்க தெரிவிச்சிட்டாங்க ஒழிய இதுக்கெல்லாம் வந்து அந்த அளவுக்கு அதிமுக அங்கே வலிமையாக இருக்குது. ராஜேந்திர பாலாஜி அவர்கள் வந்து மிக கடுமையாக உழைத்து விஜயகாந்த் மகன் பிரபாகர் வெற்றி பெறத்துக்கு மிக மிக முயற்சி எடுத்தார். அது அதிமுக பலம், வலிமை. அது வந்து தெரிஞ்சுக்கணும். தென் மாவட்டம் தான் நீங்கள் எந்த அளவுக்கு அதிமுக வலிமை வாய்ந்த கட்சியாக இருக்கான். அங்கே போயிட்டு தானே வந்து விமர்சிக்கணும் ஒரு போகிறாரு. அதுக்காக தென் மாவட்டத்தெல்லாம் மட்டும் சொல்ல முடியாது. தமிழ்நாடு முழுக்க திமுக விட மிகப்பெரிய வா பலம் வாய்ந்த கட்சி, ஓட்டு வங்கி எல்லாத்திலும் மிக வாய்ந்த வங்கி, தொண்டர் உறுப்பினர் அடிப்படையில் மிகப்பெரிய கட்சி வந்து அதிமுக தானே ஒழிய அது அதுக்கு அடுத்த நிலை தான் திமுக ஒழிய திமுக இன்றைக்கு வந்தது வந்து கூட்டணி கட்சி பலத்தினால தான் அவங்க ஆட்சி செய்கிறாங்க ஒழிய அந்த கூட்டணி கட்சி அதிமுக சரியாக அமையாமல் போனதுனால தான் திமுக ஆட்சி பொறுப்பில் இருக்கிற ஒழிய அது அவர்களுக்கான வெற்றி கிடையாது. மக்கள் அவர்கள் அந்த அங்கீகரித்ததாக அர்த்தம் கிடையாது. இது வந்து கூட்டணி பலம், கூட்டணி தயவு, அரசியல் சூழ்நிலை அந்த அம்மா அமைஞ்சு போனதுனால தான். அதுவும் குறிப்பாக பாஜக மேலே மக்களுக்கு அந்த அதிருப்தி கோபத்தினால தான் அதை மாற்றான காங்கிரஸ் கூட கூட்டணி இருக்க திமுகவை ஆட்சியில் மக்கள் தமிழக மக்கள் உட்கார வச்சாங்க ஒழிய இது தமிழக மக்கள் திமுகவாக பார்த்து உட்கார வச்ச வெற்றியே இது கிடையாது.
Like, share and subscribe. Subscribe பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. எங்களோட அப்டேட்ஸ் உங்களுக்கு வரணும்னா பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.